மீட்டிங்ல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதா கேள்விப்பட்டோம்.
அது என் கட்சி பிரச்சனை. அது
கட்சிக்குள்ள சிறிய பிரச்சனைங்க.
பாதிக்கப்பட்டவங்க இல்ல, பாதிக்கப்பட்டவங்க சொல்லும்போது சர்வாதிகாரியா செயல்படுறாரு சீமானு, குடும்ப ஆட்சின்னு சொல்லி தான் மற்ற கட்சியோட நக்கல் பண்ணுறாரு.
அவர் ஏற்கனவே இருந்தப்ப நீக்கப்பட்டவர் தம்பி.
ஆனா இல்ல, அது அவர் சொல்றது அவங்க. ஆனா அவங்க பேசும்போது வந்து இது என்னோட கட்சி,
தம்பி, சர்வாதிகாரம் இல்லாது எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது. நீங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க எல்லாரும்.
இல்ல இது என்னோட கட்சின்னு ஒரு ஒரு ஆணவத்துல பேசுறாருன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க வேதனையோட பேச சொல்லியிருக்காங்க.
நம்ம கட்சின்னா அதை பேச வேண்டியதில்லை தம்பி. இங்க பாருங்க தம்பி, சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்காது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கு இருக்கிறது. வேணா எங்க ஐயா இறையன்பு எழுதின புத்தகங்களை படிங்க. ஒரு சர்வாதிகாரி, ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாத்தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு சர்வாதிகார காட்டட்டா, எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியா தான் இருந்திருக்காங்க. ஒரு ஆசிரியர் படிக்காத மாணவர்களுக்கு பாடம் மனசுலேயே இல்லைன்னா பத்து முறை இது வீட்டு பாடமா எழுதிட்டு வான்னு சொல்றது மாணவன் பார்வையில சர்வாதிகாரமா தெரியும். ஆனால் ஆசிரியர் பார்வையில் அது மாணவனின் நலனா தெரியும். இப்ப எது முக்கியம்ன்றீங்க?